பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன். பாபநாசம் பகுதியில் போலீசார் தீவிர வாகன சோதனை. போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றாத ஐம்பதிற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பகுதிகளில் போலீஸ் துணை கண்காணிப்பாளர் முருகவேல் அறிவுறுத்தலின்படி போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். பாபநாசம் சாலியமங்கலம் சாலையில் சப் இன்ஸ்பெக்டர் ஜேகஜீவன், சிறப்பு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் செல்வமணி, முருகதாஸ் ஆகியோர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தலைக்கவசம் அணியாமலும், வாகன ஓட்டி உரிமம் இல்லாமலும், வாகன ஓட்டி சீருடை இல்லாமலும் உள்ளிட்ட போக்குவரத்து விதிமுறைகளை மீறிய ஐம்பதிற்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் எனவும், சீட் பெல்ட் போடவும், குடிபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது எனவும், மூன்று நபர்கள் வாகனத்தில் செல்லக்கூடாது எனவும் உள்ளிட்ட முறையான போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தனர்.
புக்கெல்லாம் வச்சிருக்கீங்களா கையில்? எல்லாமே கரெக்டாக வச்சுங்க, புரியுதா? போங்க போங்க. நல்லா கிளாரிட்டியாக இருப்பா. வந்து ரெக்கார்ட் வாங்க வண்டி.
ஆ, உங்களோட நல்லதுக்கு தானே சொல்கிறோம். திரும்ப இன்னொரு தடவை இதே மாதிரி வந்தீங்கன்னா நான் ஒரு தடவை தான் வார்ன் பண்ணுவோம், அடுத்த தடவை கேஸ் போட்டு விட்டுருவோம். ரைட்டா?
யார் வண்டி? உங்க பேர்ல இருக்கா?
மட்டும் போடல.
உங்க பேரு?
மெடிசன் நோட்டு, மெடிசன் எங்க போகுது? எங்க போகுது? எந்த ஊருக்கு?
ஊர் ஊரா கூட்டிகிட்டே போவோம் சார்.
ஊர் ஊரா? ஆ,
உங்களுக்கு
இது எங்க கொடுப்பீங்க? யார்கிட்ட கொடுப்பீங்க?
மாட்டு டாக்டர் ஊருக்கு போகிறாங்களா?
மாட்டு டாக்டர், கால்நடை மருத்துவர்.
ஆமாம்.
ஆ ஆ,
ஓகே ஓகே. எத்தனை டைம் இருக்கும்? அது அத்தனை டைம் பில்லு இருக்குமா?
ஆ, எத்தனை ஊருக்கு போகணுமோ அத்தனை ஊருக்கு.
ராஜ்குமார்னு போட்டிருக்கு.
சேலத்தில் வாங்கினதா?
ம்.